ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில வர நாற்பத்தி மூணாவது பாடல். இந்த பாடல் தீமைகள் ஒழிய சொல்ல வேண்டிய பாடல். நம்மளை சுற்றி இருக்கிற தீமைகள்லாம் விலகணும்னு அன்னையை வேண்டி இந்த பாடலை சொல்லுங்க. இப்போ பாடலை பார்க்கலாம். பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத் திருந்தவளே. இந்த பாடல் அபிராமி பட்டர் அவரை சுற்றி இருக்கிற தீமைகள் விலகணும்னு வேண்டி அபிராமி அன்னையை வேண்டி பாடியிருக்காங்க. நம்மளை சுற்றி இருக்கிற தீமைகள் விலகணும், நல்ல நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு வேண்டி அபிராமி அன்னையை வேண்டி இந்த பாடலை தினமும் சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லாம் அபிராமி அந்தாதி பாடலை பாடுறது மிகவும் சிறப்பு. தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடலை பாடிவாங்க, நீங்களே நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க என்னைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.